நம்ம சேனலை பார்க்காத வரைக்கும் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல வருஷங்களுக்கு முன்னே சிங்கப்பூரில் சிவாஜி சாருக்கு ஒரு பாராட்டு விழா ஒன்று வந்து நடந்துச்சு. ஸோ அந்த நிகழ்ச்சியில் சிவாஜி சாரை பற்றி சரோஜாதேவி பேசிய ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போது, சரி வாங்க பார்க்கலாம். சரோஜாதேவி அந்த ஒரு நிகழ்ச்சியில் என்ன பேசினாங்க அப்படின்னா, நானும் சிவாஜி சாரும் நிறைய படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்கோம். இப்போ நான் சிவாஜி சார் கூட சேர்ந்து நடித்த படங்களில் என்னோட நடிப்பு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா சிவாஜி அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு எக்ஸாம்பிளாக ஒரு படத்தை வந்து சொன்னாங்க. அது எந்த படம் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இருவரின் உள்ளம். ஸோ இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் ஒரு பிளே பாயாக வந்து நடிச்சிருப்பார். அவங்களுக்கு ஜோடியாக தான் சரோஜாதேவி நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்போது ஒரு காட்சியில் வந்து வசனம் பேசக்கூடிய ஒரு நேரம், அப்போது சிவாஜி சார் வந்து சரோஜாதேவியை பார்த்து ஒரு வசனம் வந்து பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு என்ன படிப்பு இல்லையா, பணம் இல்லையா, அழகு இல்லையா, நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ண மாட்டேன்ற, இப்படி ஒரு வசனத்தை வந்து சரோஜாதேவிட்ட சிவாஜி சார் ஸ்பாட்டில் பேசியிருக்காரு. ஸோ அந்த வசனத்தை சிவாஜி சார் பேசின அந்த ஒரு ஸ்டைலில் இவங்க சரோஜாதேவி வந்து மயங்கிட்டாங்களாம். மயங்கி அவங்க பேசக்கூடிய வசனத்தை வந்து மறந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேக் வந்து போயிருக்கு. நெக்ஸ்ட் டேக்லையும் சிவாஜி சார் பேசினதை பார்த்து இவங்க வந்து மறந்துட்டாங்களாம். ஸோ இப்படி திரும்ப திரும்ப ரீடேக் போய்கிட்டே இருக்கிறதுனால அவங்க வந்து கஷ்டப்பட்டு அழுதுட்டாங்களாம். சரோஜாதேவி அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் அழுதுட்டாங்களாம். அதுக்கு சிவாஜி சார் ஆறுதல் சொல்லும் விதமாக என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். லைட் மேனையும் கேமராமேனையும் பிடிச்சி திட்டியிருக்காரு. என்ன அப்படின்னா, சரோஜாதேவி வந்து நல்லா தான் நடித்தா, ஆனால் நீங்கள் தான் ஒழுங்காக படம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி சரோஜாதேவி அவங்கள ஒரு குஷிப்படுத்தும் விதமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து சிவாஜி சார் ஸ்பாட்டில் வந்து பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த சிவாஜி சார் சொன்ன உடனேயே சரோஜாதேவிக்கு ரொம்பவே சந்தோஷமாக வந்து இருந்திருக்கு. ஏன்னா அவ்வளோ பெரிய நடிகர் ஸ்பாட்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ அவர் வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டு நமக்காக இப்படிப்பட்ட ஒரு விஷயம் சொல்லும்போது எந்த ஒரு நடிகைக்குமே அது வந்து சந்தோஷமாக தான் இருக்கும். ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. ஸோ அடுத்த டேக்கில் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களை வந்து தேத்திக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க டைலாக்கை வந்து பேசுகிறாங்க. அது என்ன டைலாக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
நீ அழகில் மன்மதனாக இருக்கலாம், பணத்தில் குபேரனாக இருக்கலாம், படிப்பில் மேதையாக இருக்கலாம், இந்த மூன்றையும் காக்கக்கூடிய கண்ணியம் உன்னிடத்தில் இல்லை அப்படின்னு சொல்லணும். அது சொன்ன உடனே அவர் ரொம்ப என்னை பாராட்டினார். இப்போ.
இதை வந்து அப்படியே சரோஜாதேவி வந்து அந்த ஒரு நிகழ்ச்சியில் சிவாஜி சார் முன்னாடியே வந்து பேசியிருந்தாங்க. சரி ஓகே, நான் இப்போ இந்த ஒரு சம்பவத்துலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய வீடியோவில் காமனாக ஒரு விஷயம் வந்து பார்ப்போம். அதாவது என்ன அப்படின்னா, சிவாஜி சார் தன் கூட பணியாற்றக்கூடிய சக நடிகர்களுக்கு வந்து சமமான மரியாதையை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது சரோஜாதேவிக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை சிவாஜி சார் அன்னைக்கு பண்ணிக்கார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாக வந்திருக்கு. சரி ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த ஒரு சம்பவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.